அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Feast Recipe சேனலில் நம்ம பார்க்க போகிற உணவு வகைகள் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ கருவேப்பிள்ளை சட்னி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சட்னிங்க. ஏன்னா கருவேப்பிள்ளைங்கிறது நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணு எல்லாத்தையுமே நல்லா ஆற்றும், அல்சருக்கு உகந்தது. சொல்லப்போனால் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவு வகைகள் தான் கருவேப்பிள்ளை. இந்த கருவேப்பிள்ளை இல்லாத உணவு எதுவுமே கிடையாது. அதுலேயும் நம்ம கருவேப்பிள்ளை சட்னி வச்சு சாப்பிட்டா எவ்வளோ நல்லா அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அதனால் இதை எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பற்றி பார்க்கலாங்க. வாங்க. நல்ல எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த அளவுக்கு வெந்தயம் சேர்க்குறேன். அடுத்ததாக இதில் உளுந்து எடுத்திருக்கேங்க. 2 ஸ்பூன் உளுந்து சேர்க்குறேன். கடலைப்பருப்பு இதுவும் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். இது நல்லா கோல்டன் கலர் வந்தவுடனே நம்ம எடுத்துடணும். அதை கோல்டன் கலர் வந்ததோடனே பொன்னிறமாக வந்துருச்சு. வந்தோடனே நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டோம். அடுத்ததாக நான் இதில் கட்டி பெருங்காயம் இது சேர்க்குறேன். சின்ன பீஸாக ஒரு பீஸ் இது போதும். கட்டி பெருங்காயம் இது மாதிரி நல்லா பொரிஞ்சு வருங்க. இது கட்டி பெருங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் சேர்க்கணும். நான் இப்போ பண்ணுற இந்த மெத்தடு கருவேப்பிலை சட்னியில் இது ஒரு மெத்தட். இதிலே மொத்தம் 3-4 மெத்தட்ஸ் இருக்குது. இந்த மெத்தடில் இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் அடுத்தடுத்த நான் மெத்தட்ஸ்லாம் நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சோன்னே எடுத்தாச்சு. அடுத்ததாக மிளகாய் வத்தல் சேர்க்குறேன் நான். இது காரத்துக்கு தகுந்தாப்புல நம்ம சேர்த்துக்கணும். லேசாக பொரிஞ்சோடனே நம்ம எடுத்துடணும். அடுத்து இந்த அளவுக்கு புளி சேர்க்குறேன். இதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போது இந்த அளவுக்கு நான் கருவேப்பிலை ஒரு 2 கை வரும். இது ஒரு கை, இது ஒரு கை, 2 கை வரும். இந்த அளவுக்கு கருவேப்பிலை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன்.
இது வந்து ரொம்ப வதங்க விடாதீங்க, அப்புறம் இந்த பச்சை கலர்லாம் மாறிடும். ஓரளவு இந்த அளவுக்கு இந்த வதங்கினவொடனே நம்ம அப்படியே எடுத்துடணும்.
வதக்குன நம்ம எல்லாத்தையும் இந்த மிக்சியில் சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சம் நம்ம தேவைக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கிறலாங்க. உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த கருவேப்பிலை இதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். தண்ணி தேவைக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கணும். இப்போ அரைக்கிறப்ப தண்ணி வந்து நிறைய இழுக்குதுங்க. அதனால் நம்ம அரைக்கிறப்ப வந்து தேவைக்கு தகுந்தாப்புல நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம சேர்த்து தான் அரைக்கணும்.
சூப்பரான கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி கலக்கிக்கிடலாம். அப்படி தண்ணி ஊற்றி கலக்கிறப்போ நம்ம கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சும் ஊற்றிக்கிடலாம். இப்போது இது வந்து இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, பூரி என்ன அனைத்து வகையான உணவு வகைகளுக்குமே வந்து இது வந்து ரொம்ப மேட்சிங்காக நல்லாயிருக்கும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்து உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.